ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரு அம்மா வாழ்க. தீப திருநாளான தீபாவளி பண்டிகைக்கு அடுத்ததாக வரும் ஐப்பசி அமாவாசை திருநாளான இன்று நேரலையை காண Melmaruvathur Siddhar Peeda YouTube சேனலில் இணைந்திருக்கும் சக்திகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நமது முன்னோர்கள், தாய் தந்தை, குரு தெய்வம் என அனைவரின் அருளையும் ஆசியையும் பெற்று பெருவாழ்வு வாழ சிறப்புமிக்க நாள் இன்றைய ஐப்பசி அமாவாசை தினம். இன்றைய ஐப்பசி அமாவாசை வேள்வியினை துவக்கி வைக்க திருமதியம்மா அவர்கள் சித்தர் பீடத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இன்றைய ஐப்பசி அமாவாசை விழாவினை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த தொண்டர்கள் பொறுப்பேற்று சிறப்பாக செய்து வருகின்றனர். Melmaruvathur Siddhar Peedam YouTube channel வழியாக இந்த நேரலையை கண்டு கொண்டிருக்கும் சக்திகள் அனைவருக்கும் ஆன்மீக குருவின் நல்லாசியும் அன்னை ஆதிபராசக்தியின் அருளும் முன்னோர்களின் ஆசியும் கிடைக்க மனதார வேண்டி இந்த நேரலையை தொடர்வோம் சக்திகளே. சிறப்புகள் மிக்க ஐப்பசி அமாவாசை தினத்தில் உலக நன்மைக்காக திருமதி அம்மா அவர்கள் அதர்வன காளியை வழிபடுகிறார்கள். மழைக்காலத்தின் வரவை குறிக்கும் ஐப்பசி மாதம் பிறந்துவிட்டது. ஐப்பசி மாதம் என்றாலே அடைமழை என்பார்கள். பஞ்சபூதங்களை வணங்கி ஆன்மீக குரு அருள் திரு அம்மாவை வழிபட்டு மழை வளம் சீராக அமைய வேண்டும் என நாமும் வேண்டுவோம். மக்களை பாதிக்கும் வகையில் பெரும் மழை, மேக வெடிப்பு போன்ற இயற்கை பேரிடர்கள் நிகழா வண்ணம் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் காப்பாற்ற வேண்டும் என திருமதி அம்மாவுடன் நாமும் உளமாற வேண்டுவோம்.
சக்திகளே, அனைவரும் உற்சாகமாக தீப ஒளி திருநாளை கொண்டாடி மகிழ்ந்திருப்போம். பட்டாசுகளின் ஓசையும் வான வேடிக்கைகளின் கண்கவர் வண்ண ஒளியும் நிறைந்திருக்க, புத்தாடை அணிந்து புது பொலிவுடன் இனிப்புகள் வழங்கி அனைவரும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் இனிய நாள் தீபாவளி பண்டிகை நாள். தீபாவளி அன்று அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் ஆசியுரையை கேட்டு ஒவ்வொரு முறையும் உற்சாகமடைந்திருக்கின்றோம். இனிப்பின் சுவை நாவை நிறைத்திருக்கும் என்றால் அருள் திரு பங்காரு அம்மாவின் ஆசியுரை மனதை நிறைத்திருக்கும். இயற்கையை வழிபட வேண்டும், தொண்டும் தர்மமும் மேலோங்க வேண்டும், நல்வாழ்விற்கு வழிகள் தொண்டின் சிறப்பு, நோயற்ற வாழ்விற்கான வழிமுறைகள் என்பன போல பல அரிய கருத்துக்களை உள்ளடக்கியதாக அம்மாவின் ஆசியுரை அமையும். சக்திகளே, அவற்றில் ஒரு சில கருத்துக்களை இங்கே நாம் சிந்திக்கலாம். பிறருக்கு கொடுத்து மகிழும் விழா தீபாவளி விழா என்று பங்காரு அம்மா அவர்கள் அருளியிருக்கின்றார்கள். அண்டை வீட்டாருடன் நட்பு பாராட்டி இனிப்பு வழங்குவது, ஆசிரமங்களுக்கு சென்று அங்கு உள்ளவர்களுக்கு ஆடைகள் பலகாரங்கள் வழங்குவது, வீதிகள் சுத்தமாக இருக்க தினமும் உழைக்கும் தூய்மை பணியாளர்களுக்கு இனிப்பும் பொருள் உதவியும் செய்வது என இவ்விழாவை மேலும் சிறப்பாக்கலாம். அடுத்த தலைமுறையினரும் இதை தம் வாழ்நாளில் கடைபிடிக்க நம்முடைய செயல்களே வழிகாட்டியாக இருக்கும். கொடுத்து மகிழ்வதன் சிறப்பை நம் வீட்டு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆசிரமங்கள், முதியோர் இல்லம் போன்ற இடங்களுக்கு அவர்களை அழைத்துச் சென்று கொடுக்கும் உடைகளை, பலகாரங்களை ஆசையோடு அவர்கள் வாங்கிக் கொள்வதை எடுத்து கூறலாம். நாம் இதை பின்பற்றினால் நம்மை பார்த்து வளரும் பிள்ளைகளும் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தூய காற்றை சுவாசித்து தரமான உணவை உண்டு அண்டை வீட்டாரோடு நிலவொளி வீசும் வீதிகளில் மகிழ்ச்சியாக கலந்து பேசி வாழ்ந்த நம் தாத்தா பாட்டி காலம் பொன்னான காலம். இப்போது அவசர அவசரமாய் ஓடுகின்றோம், பொருள் தேடி ஓடுகின்றோம். ஓய்வெடுக்கும் நேரம் குறைவு, வேலைப்பளு, மன அழுத்தம், சோர்வு இவை எளிதில் ஆட்கொள்கின்றன. அடுத்தவருக்கு கொடுத்து உதவும் நல்ல பழக்கம் இந்த விழாக்கள் மூலம் நாம் கடைபிடிக்க முடிகின்றது.
மேலும் பங்காரு அம்மா அவர்கள் நமக்கு வழங்கிய தமது தீபாவளி ஆசி உரையில், ஒரு காலத்தில் கிராமங்களில் மரம், செடி, கொடி வளர்ச்சியால் பசுமை தெரிந்தது. இப்போது செடி கொடிகளை விட மாடிகள்தான் தெரிகின்றன. ஆதலால் காற்றோட்டமும் தடைப்பட்டு விட்டது. பசுமை வந்தால் நிம்மதியும் வரும். வியாபாரம் மட்டும் பெருகினால் போதாது, விவசாயமும் பெருக வேண்டும். விவசாயம் பெருகாமல், விளைச்சல் பெருகாமல் உண்ணும் உணவுக்கு வழி என்ன என்பதை சிந்திக்க வேண்டும் என்று அருளியுள்ளார்கள்.
சக்திகளே, தேவைக்கு போதுமான அளவில் அறிவியல் வளர்ச்சி இருந்த போதும், குறைந்த அளவில் உலகத்தின் மக்கள் தொகை இருந்த போதும், பசுமையாக இருந்த இந்த உலகம் கடந்த சில பத்து ஆண்டுகளில் பன்மாடி அடுக்கு கட்டிடங்களாக பசுமையாய் விரிந்து பறந்து நின்ற மரங்களை எல்லாம் வெட்டி சாய்த்து சாலை வசதி செய்து அந்த சாலைக்கு பசுமை வழிச்சாலை என்று பெயரும் வைத்து நமக்கு நாமே துன்பங்களை வரவழைத்துக் கொள்கிறோம். உழைப்பும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் போதும் என்ற மனமுமாக நம் முன்னோர்கள் இயற்கையோடு இயற்கையாக உற்றார் உறவுகளோடு வாழ்ந்த அந்த பொன்னான காலங்கள் மீண்டும் வராதா என்று இன்றைக்கு ஏங்கும் நிலை வந்துள்ளது. தற்போது மரங்களின் அதிக தேவை குறித்தும் பூமி வெப்பம் குறித்தும் பழைய உணவு முறையின் மகத்துவத்தையும் புரிந்து கூடுதலாக உறவுகளின் அருமை பெருமையும் அறிந்து மெதுவாக மக்கள் மாறி வருகிறார்கள் என்பதே சற்று ஆறுதலான விஷயம். பங்காரு அம்மா சொல்கிறார்கள், பண விளைச்சல் அதிகமாகும் போது குண விளைச்சல் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இங்கு நிலம் உண்டு, நீர் உண்டு, உழைப்புத்தான் வேண்டும். வருங்காலத்தில் உழைப்புதான் உயர்வை தரும், உழைப்பவர் வாழ்வில் செழிப்பர் என நமக்கு தீபாவளி ஆசி உரையில் கூறியுள்ளார்கள். எனவே இயற்கையோடு இணைந்து உழைத்து வாழும் வாழ்க்கை மெஞ்ஞானமே நமக்கு வழித்துணை என்று நாம் வாழ்ந்தால் அதுவே பெரும் மகிழ்ச்சி தரும். அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் அறிவுரைகள் அனைத்தும் நல்வாழ்க்கைக்கு உரிய நம்பிக்கை விதைகள். பயன்படுத்துவோம், பலன் பெறுவோம் சக்திகளே.
ஓம் எனும் மந்திரத்தின் உட்பொருளாகி ஒன்பது கோணத்தில் உதித்தருளும் அன்னை ஆதி பராசக்தியே, ஐப்பசி அமாவாசை நாளில் அழகாக காட்சி தந்து அருளாசி வழங்கிடும் அங்கையர் கன்னியே, சொக்கத்தங்க கவசமணிந்து அழகே வடிவாக அமர்ந்து அருள் பாலிக்கும் அன்ன பூர்ணேஸ்வரியே, செண்பகப்பூ மாலை சூடிய நின் இருப்பிடமாகிய எமது மனமும் பூமணம் கமழுமே சுந்தர வடிவழகியே, ஒளியாய் வெளியாய் உயர்ந்து ஓம் சக்தி என்றால் ஓடி வரும் கருணை கடலான ஆதிபராசக்தி அன்னையே, ஞாலம் உய்ய நற்றமிழ் மந்திரங்கள் வழங்கி நாளும் கேட்டு மகிழும் நற்கொன்றை மலர்கள் சூடிய நாயகியே, செவ்வாடைகளின் நாவிலும் நெஞ்சிலும் ஓம் சக்தியாக நர்த்தனமாடிடும் அழகு சித்திரமே, மூலமும் முடிவும் மூவரும் அறியா காலத்தில் ஆதியாக தோன்றிய கற்பகமே, அற்புதமே. வேம்பை நோய்க்கு மருந்தாக்கி தொண்டை வினைக்கு தீர்வாக்கி தந்த தேன் பிழிவே தெள்ளமுதே.
சக்தியுகம் படைத்து சமத்துவம் போதித்து சகலரையும் சம ஆன்ம நெறி தந்து யாமை இருள் நீக்கி ஞானம் தரும் எம் குருவே. தொண்டு மார்க்கம் மூலமாக மூலை முடுக்கெல்லாம் பக்தி நெறி பரவ செய்த பங்காரு ஐயனே, நற்றமிழ் மந்திரங்கள் அருளி நாள்தோறும் படித்து பயன் பெற
பாதை காட்டிய பகலவனே, தியானம் தருமம் தொண்டு என நிலையான ஆனந்தமதை அடையாளம் காட்டிய அருள் வடிவே, இருவினை களைய இருமுடி சக்தி மாலை அருளி இன்னல் களையும் கண்ண மீனாட்சி மைந்தனே, ஒரே தாய் ஒரே குலம் என நன்றே நவின்று நம்பி வந்தோருக்கு நல்லருள் செய்திடும் நவநிதியே, கலச விளக்கு வேள்வி பூசை முறை வழங்கி கலக்கம் நீக்கிய ஆச்சாரிய பீட நாயகரே, துன்பங்களுக்கு அடிப்படையான அறியாமையையும் பேராசையையும் நீக்கி அருளும் தயவே, வையகத்திலும் வானகத்திலும் உவமை கூற இயலாத மெய்யன்ப ஆன்மீக அமிர்த ஊற்றே, தனிமனி.
மருவூரின் பாலனுக்கு தாலேலோம், கொன்றை சூடும் மன்னனுக்கு தாலேலோ, கொன்றை சூடும் மன்னனுக்கு தாலேலோ, சித்தவன மன்னனுக்கு தாலேலோ, சித்தவன மன்னனுக்கு தாலேலோ, பூங்குருவி கூட்டத்திலே தாலேலோ, எங்கள் தங்க மன்னன் பாலனுக்கு தாலேலோ, பூங்குருவி கூட்டத்திலே தாலேலோ, எங்கள் தங்க மன்னன் பாலனுக்கு தாலேலோ, கூட்டங்கூடி பாட்டு பாடி தாலேலோ, கூட்டங்கூடி பாட்டு பாடி தாலேலோ, சிங்கார பாலனுக்கு தாலேலோ, சிங்கார பாலனுக்கு தாலேலோ, நாககுரு கொண்டவரே தாலேலோ, பங்காரு நாதத்துக்கு தாலேலோ, நாககுரு கொண்டவரே தாலேலோ, எங்கள் பங்காரு நாதத்துக்கு தாலேலோ, சுற்றி வரும் உயிரெல்லாம் தாலேலோ, பாலனுந்தன் திருவடியில் தாலேலோ, பொங்கி வரும் நீரோடையே தாலேலோ, பிணியாற்ற வந்த தாயே தாலேலோ, ஓங்கார செல்வத்துக்கு தாலேலோ, எங்கள் மருவூரின் பாலனுக்கு தாலேலோ.
ஆன்மீக குருவே அம்மாவின் வடிவே பாதார விந்தங்கள் சரணம். ஆன்மீக குருவே அம்மாவின் வடிவே பாதார விந்தங்கள் சரணம். வானகம் போற்றும் ஆனந்த நிலவே தேனான உன்னாமம் ஸ்மரணம். வானகம் போற்றும் ஆனந்த நிலவே தேனான உன்னாமம் ஸ்மரணம். ஆன்மீக குருவே அம்மாவின் வடிவே பாதார விந்தங்கள் சரணம். காண்பவர் உள்ளம் கவர்ந்திடும் பிரபுவே பங்காரு காமாட்சி நீயே. வேண்டிடும் அன்பரின் குறை தீர்க்க வந்தாய் ஓங்காரி திரிசூலினியே. காண்பவர் உள்ளம் கவர்ந்திடும் பிரபுவே பங்காரு காமாட்சி நீயே. வேண்டிடும் அன்பரின் குறை தீர்க்க வந்தாய் ஓங்காரி திரிசூலினியே. ஆன்மீக குருவே அம்மாவின் வடிவே பாதார விந்தங்கள் சரணம். மேல்மருவத்தூரில் சமுதாய பணிகள் நடந்திட அருளும் தந்தாயே. கருவறைக்குள் செல்ல போற்றிகள் சொல்ல பெண்களை அனுமதித்தாயே. மேல்மருவத்தூரில் சமுதாய பணிகள் நடந்திட அருளும் தந்தாயே. கருவறைக்குள் செல்ல போற்றிகள் சொல்ல பெண்களை அனுமதித்தாயே. ஆன்மீக குருவே அம்மாவின் வடிவே பாதார விந்தங்கள் சரணம்.
கற்பகத்தாய் நீ கனிவான தேவி அற்புதம் புரிந்தாயம்மா. அறிவியல் ஆன்மீகம் விஞ்ஞானம் எல்லாம் தோன்றியது முன்னாலே அம்மா. கற்பகத்தாய் நீ கனிவான தேவி அற்புதம் புரிந்தாயம்மா. அறிவியல் ஆன்மீகம் விஞ்ஞானம் எல்லாம் தோன்றியது முன்னாலே அம்மா. ஆன்மீக குருவே அம்மாவின் வடிவே பாதார விந்தங்கள் சரணம். ஆன்மீக குருவே அம்மாவின் வடிவே பாதார விந்தங்கள் சரணம். வானகம் போற்றும் ஆனந்த நிலவே தேனான உன்னாமம் ஸ்மரணம். வானகம் போற்றும் ஆனந்த நிலவே தேனான உன்னாமம் ஸ்மரணம். ஆன்மீக குருவே அம்மாவின் வடிவே பாதார விந்தங்கள் சரணம்.
தேடுமுயர் ஞானமும் புத்தியும் தெவிட்டாத யோகமும் சித்தமும் வழங்கிடும் சித்தர்கள் தலைவியே, அல்லவை யாவையும் நல்லவையாக வல்லமையாக மாற்றும் அருள் உள்ளம் கொண்ட வேப்பிலை காரியே, நற்றவத்தார் நாடும் சீர்மிகு மருவூரில் அமர்ந்து அன்பருக்கு பேரருள் வழங்கிடும் கொற்றவையே, சித்தம் கனிந்து சீர்மருவூர் நாடியே வருபவருக்கு பித்தம் தெளிய வைத்த மருவூரின் பேரரசியே, தொடர்கின்ற பிறவி தொடராமல் இருக்க தொலையாத வினைகள் அகல ஆன்ம வழி காட்டும் ஜோதியே, மானுடம் உயரவும் மழைவளம் பெருகி மாநிலம் செழிக்கவும் மனையறம் நிலைக்கவும் வாக்குரைத்த இறைவியே, உடலாலும் மனதாலும் உணர்வாலும் செயலாலும் நின்னையே எண்ணி உருகிடும் நிலை தந்த நின் திருப்பாதங்கள் பணிந்து வணங்கி நின்றோம். சரணம் அம்மா, சரணம் சரணம்.
உலக நலத்திற்காக மாதந்தோறும் அமாவாசை தினத்தில் ஆன்மீக குரு அருள்மிகு அம்மா அவர்கள் அருளிய வண்ணம் நடக்கும் மகா வேள்வி இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற உள்ளது.
அமாவாசை யாககுண்டத்தில் நவதானியமும் மூன்று வகை குச்சிகளை போடும்போது, அம்மா ஆதி பராசக்தியே, என் தாய் தந்தை குடும்பம் பிள்ளைகள் எல்லாம் அறநெறியோடும் அன்போடும் வாழ அருள் தருவாயே என வேண்டிக் கொள்ள வேண்டும். பூசணிக்காயை தலைக்கு மேல் தூக்கி மூன்று முறை சுற்றி உடைக்கும் போது தலையிலுள்ள மூளையில் தோன்றும் எண்ணங்கள் நல்லதாக இருக்க வேண்டும். கண்களுக்கு நல்லதை காணும் கண்ணோட்டம் வேண்டும். காதுகள் நல்ல சொற்களை கேட்டு உற்சாகம் அடைய வேண்டும் என்றும், இதை தடுக்கும் அனைத்து தீய எண்ணங்களும் மனதில் இருந்து ஒழிய வேண்டும் என்று சொல்லி பூசணிக்காயை உடைக்க வேண்டும். மேல்மருவத்தூர் சித்தர்பீடத்திலிருந்து செப்பு யாக குண்டத்தை பெற்றுச் சென்றவர்கள் தங்கள் இல்லங்களில் அன்னை அருளிய யோகம் தரும் யாகம் செய்து அன்னையின் அருளை பெறுங்கள். மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி சித்தர்பீடத்தில் நடைபெறும் அமாவாசை வேள்வியில் தொடர்ந்து மூன்று அமாவாசை வேள்விகளில் கலந்து கொள்வதால் வாழ்வில் எத்தகைய தடைகளாக இருந்தாலும், எத்தகைய தீய சக்திகளுக்கு ஆட்பட்டிருந்தாலும் அவைகள் நீங்கி வாழ்வில் நல்ல முன்னேற்றமும் மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை, வைப்பு, மனக்கோளாறு, சித்தப்பிரமை ஆகியவற்றால் பாதிக்கப்படும் அன்பர்கள் நம் சித்தர்பீடத்தில் நடைபெறும் இந்த அமாவாசை வேள்வியில் தொடர்ந்து மூன்று முறை கலந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த வேள்வியில் கலந்து கொண்டும் நவதானியத்துடன் சமித்து குச்சிகளை வேள்வி தீயிலிட்டும் வழிபடுவதால் நமது முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைந்து அவர்களின் பரிபூரண ஆசிகளை நாம் பெறலாம். மேலும் நமது குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினர்களது கிரகதோஷம், திருமண தடை, வேலையின்மை, குழந்தையின்மை, உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கி நமது குடும்பமும் குழந்தைகளும் எல்லா வளமும் பெற்று நலமும் பெற்று வாழ முடியும்.
இதோ தடைகளை நீக்கி நன்மைகளை அருளவல்ல அன்னையின் அருளையும் முன்னோர்களின் ஆசியையும் பெற்றுத்தரக்கூடிய ஐப்பசி அமாவாசை வேள்வியினை திருமதியம்மா அவர்கள் தம் திருக்கரங்களால் கற்பூரமேற்றி துவக்கி வைக்கிறார்கள். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
Om Shakti Om Shakti Om Om Shakti Om Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om.
ஆனந்த நடிவாகவே கோபாலர் குல சூரியன் மீனாட்சி அருட்பாலகன் மேல்மருவூரில் அவதாரம் செய்தார். ஏழு கண்டங்கள் அதை காக்க வந்தார். பங்காரு காமாட்சி.
மண்ண மிதிச்ச மகிமைன்னு மருவத்தூர் வந்த என் மகானுன்ன பார்த்ததுமே மலைச்சு போய் நின்ன. ஓ மண்ண மிதிச்ச மகிமைன்னு மருவத்தூர் வந்த என் மகானுன்ன பார்த்ததுமே மலைச்சு போய் நின்ன. ஆலயத்தை வலம் வரவே அடியெடுத்து வச்ச அங்க அம்மா என்னோ குரல் கேட்டு அங்க செலுத்து நின்ன. என் அம்மா என்னோ குரல் கேட்டு அங்க உருகி நின்ன.
மறவேனடி மறவேனடி மருவூரம்மா, வரம் வேண்டிட வருவேனடி வழி காட்டம்மா. சரணாகதி சரணாகதி மருவூரம்மா, வரமே குரு பதமே அதை தருவாயம்மா.
ஓ மண்ண மிதிச்ச மகிமைன்னு மருவத்தூர் வந்த என் மகானுன்ன பார்த்ததுமே மலைச்சு போய் அருள் வாக்கு கேட்க போய் நின்ன பாத பூசை செய்ய வேண்டி பணிவுடனே வந்த உன் பாதம் தொட்டு வணங்கியதும் பரவசத்தை கண்ட உன் பாதம் தொட்டு வணங்கியதும் பராசக்திய கண்டேன்.
மறவேனடி மறவேனடி மருவூரம்மா, வரம் வேண்டிட வருவேனடி வழி காட்டம்மா. சரணாகதி சரணாகதி மருவூரம்மா, வரமே குரு பதமே அதை தருவாயம்மா.
ஓ மண்ண மிதிச்ச மகிமை என்ன மருவத்தூர் வந்த என் மகானுன்ன பார்த்ததுமே மலைச்சு போய் நின்ன.